நாடகம்னு சொன்னா எதுக்கு ஜாதி முத்திரை குத்துறீங்க? உங்களுக்கு கோவம் வருது.
நாடக காதல்னு சொன்னா கோவப்படுவோம். ஏன் கோவப்படுறோம்னா, கவுண்டர் கவுண்டர்களுடைய வீட்டு பெண்களை இழிவுபடுத்துறீங்க. கவுண்டர்கள் வீட்டு பெண்களுக்கு மூளை இல்லைன்றீங்க. கவுண்டர்கள் வீட்டுல பிறந்திருக்கிற பெண்களுக்கு தேர்வு செய்கிற அறிவு இல்லைன்னு சொல்றீங்க. இது எப்படி புரிஞ்சுக்கணும் தெரியுமா? நீங்க பெல்ட்டை பார்த்து, ஒரு கூலிங் கிளாஸை பார்த்து, ஒரு டிஷர்ட்டை பார்த்து, ஒரு கண்ணாடியை பார்த்து, ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை பார்த்து, ஒருத்தன் நடிக்கிறான்ற நாடகத்தை பார்த்து ஒரு பிள்ளை ஏமாந்துச்சுன்னா இம்புட்டு மோசமாவா பிள்ளைய வளர்த்து வைப்பாங்க? பொண்ணை வளர்க்கறதுன்றது அடிப்படையில தானே இந்த சமூகம் அந்த பொண்ணை இது பண்ணும். எந்த பொண்ணை தெளிவா கல்வி அறிவோடு சமூக சமூக நீதியோடு நீங்க வளர்க்குறீங்களோ அந்த பொண்ணு தெளிவா முடிவெடுக்கும். சாதியா வளர்த்து ஒரு ஆம்பளை வீட்டுக்குள்ள போப்பா, ஒரு ஆம்பளை அப்பா அந்த தெருவுல போதப்பா, அப்பா ஆஹ் ரெண்டரைக்கெல்லாம் நான் அப்பா வந்து உன்னை கூப்பிட்டு வந்துருவேன்ப்பா, காலைல எட்டு மணிக்கு கொண்டு போய் இறக்கி விட்டுருவேன்ப்பா. இந்த பிள்ளைதான் சீரழிஞ்சு போகும். நல்லா எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்களுக்கு வெளி உலக தொடர்பே இருக்காது. சயின்டிபிக்கா சொல்றேன், வெளி உலக தொடர்பு இருக்காது, வெளி உலக அறிவு இருக்காது, ஒரு பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு கற்றுக்கொண்டிருக்க மாட்டாங்க. எல்லாம் பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே இருப்பாங்க. கடைசியில கல்யாணம் பண்ணிட்டு போனோடனே புருஷனுக்கு அடிமையா உட்கார்ந்து இருப்பாங்க. அவன் மிதிச்சா மிதி வாங்கிக்கிட்டு, உடத்த உதச்சா உத வாங்கிக்கிட்டு, எதுவுமே இல்லாம அந்த பொண்ணு குழந்தைங்களுடைய வாழ்க்கை நாசமா போகும். இப்படித்தான் நீங்க வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பிள்ளைகளை தான் நீங்க கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஒரு பிள்ளை உங்க வீட்டு பிள்ளை கூலிங் கிளாஸை பார்த்து லவ் பண்ணிருப்பா ஐயோ அப்படின்றீங்க. உங்களை பார்த்து நான் சிரிக்காம என்ன பண்றது? கூலிங் கிளாஸும் டீ சட்டையும் பார்த்துட்டு ஒரு பிள்ளை நாடக காதலை கண்டு கூட பிடிக்காத முடியாத முட்டா பிள்ளைய வளர்த்தீங்கன்னா உன் மேலதான் பிரச்சனை. வளர்த்து விடு. உன் வீட்டு பிள்ளையத்தான் நீ கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க. நீ இதனால கேவலப்படுத்த தலித்துகள் நினைச்சுக்கிட்டு இருக்க. தலித்துகள் இல்ல, நீ தான் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்க. இதை முத இந்த குரூப் புரிஞ்சுக்கணும். பெண்ணு காதலிச்சா தப்பு, என் வீட்டுல இருக்கிற பெண்ணு காதலிச்சா தப்பு, என் வீட்டுல இருக்கிற மக காதலிச்சா தப்பு. நான் எங்க வேணாலும் போய் கல்யாணம் பண்ணிட்டு வருவேன். ஏன்னா ஏன்னா அதுல பண்பாடெல்லாம் சதையாது. ஏன்னா ஆம்பளை வீட்டுக்கு அந்த பிள்ளை வந்துருதுல்ல, இந்த பொம்பளை பிள்ளை யாரோ ஒரு வீட்டுக்கு போயிருதுல்ல, அப்ப என் பண்பாடு போயிருச்சுல்ல அப்படின்ற ஒரு உருட்டு உருட்டுவானுங்க. நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், நீ எடுத்த படம் குப்பையில போடுறது கூட தகுதி இல்லாத படமா தான் இருக்கும். குப்பையில போடுறது எதை போடுவோம்? இனி யூஸ் இருக்காது, இது அழுகி போச்சு, இது நாரி போச்சு, இது எவனுக்கும் பயன்படாது அப்படின்றத ஒரு பேப்பர்ல கட்டி குப்பையில தூக்கி போடுவோம். அதுல போட்டா கூட பாய்சன் ஆயிரும் உன் படம். நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், வெற்றிமாறன், பாரஞ்சித் இவங்க எல்லாம் பேசுற அளவுக்கு முதல் உனக்கு தகுதி இருக்கான்னு பாரு. ஒண்ணு. ரெண்டாவது, வெற்றிமாறன் ஒரு வசனம் தமிழ்நாட்டுல பட்டி தொட்டி கூட அந்த வசனம் பேசுறான். வெற்றிமாறனுடைய ஒரு வசனம் இன்னைக்கும் எனக்கு அதை நினைச்சு பார்க்கும் போது உண்மையில புல்லரிக்கும். ஒரு மனுஷன், ஒரு படைப்பாளி ஒரு வசனத்துல ஒரு ஊரை மாத்த முடியுமாடா? இன்னைக்கு வரையும் தனுஷ் அப்படி எனக்கு ஒரு ஆச்சரியமான நடிகனா நான் பார்க்க வைக்கிறது அந்த ஒத்த படம். ஒரு படைப்பாளியினுடைய ஆகப்பெரும் ஆற்றல் அந்த படத்துல இருந்தது. குப்பை படம் எடுத்தேன் முத கேட்டுக்க. முதல்ல சிதம்பரம் காடு வச்சிருந்தா காடை புடிங்கிப்பான், காசு வச்சிருந்தா காசை புடிங்கிப்பான், படிப்பு தாண்டா புடிங்கிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி இருந்தா அது நிறைவு இல்லை. படிச்சு பெரிய ஆளா வரணும்டா, பெரிய ஆளா போன பிறகு இவங்க நமக்கு செஞ்சதை செஞ்சிடக்கூடாது என்ற அறத்தை பேசுகிற படம் அது. இது நீ சுட்டு போட்டாலும் உனக்கு வருமா? ஏன்னா உன் மூளை சாக்கடை மூளை, அதுக்குள்ள இருக்கிறதா புழு நெளியுமே ஒழிய வாழ்க்கையினுடைய அத்திவாரமே இல்லாத ஒரு இடத்துல எனக்கான அடிப்படைய போட்டு அதுல நான் இப்படி தாண்டா நிப்பேன் அப்படின்னு கெத்தா சுயமா சொந்த கால்ல அப்பன் பெருமை சாதி பெருமை பேசாம விடுதலைக்காக நிக்கிறவன் முன்னாடி நீ எல்லாம் கால்ல ஒட்டி இருக்கிற தூசு கூட சமம் கிடையாது. தன்னுடைய சாதி பெருமை சாதி திமிரை அவங்க கல்ச்சர்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப என் கல்ச்சர் என்ன? என் பொம்பளை பிள்ளைகளை பாதுகாக்கிறது. டேய் முட்டா பையன்களா, பொம்பளை பிள்ளைய அதை அதுகளை பாதுகாத்துக்கிறங்க, படிக்க வச்சு வேலைக்கு அனுப்புனா போதும், அதுக்கு எது சரி தப்புன்னு அதுக்கு தெரியும். ஆனா இவன் என்ன நினைச்சுக்கிறான், என் கல்ச்சரு பொம்பளை பிள்ளைகளை பாதுகாக்கிறது, என் கல்ச்சரு நான் நடு ரோட்ல குடிச்சு விட்டு வேட்டி அங்க நான் இங்கேயா கிடப்பேன், அது என் கல்ச்சரு அப்படின்னு இது பண்றான். ரெண்டு விஷயமா இதை நம்ம பார்க்கணும். ஒண்ணு, இனக்கலப்பு சாதி கலப்பு ஆயிரக்கூடாது அப்படின்னு இவன் மூளையில ஆரிய பார்ப்பனியம் எடுத்து வச்சு செறிய விட்டுருக்கிற அந்த கேனத்தனமான விஷயங்களுக்கு இன்னும் மதிப்பு கொடுத்து அதை தூக்கி கொண்டாடி அதை கல்ச்சர் நம்புறது ஒண்ணு. இந்த போதையில அவன் வாழ்றது அவனுக்கு பிடிச்சிருக்கு, சாதின்ற போதையில வாழ்றது பிடிச்சிருக்கு அவனுக்கு. இன்னொரு பக்கம் ஏன் மற்ற சாதிகாரங்க யாரையும் பேச மாட்டான், ஏன் பறையர்களை மட்டும் குறி வைக்கிறான், ஏன் விசிகாவை மட்டும் குறி வைக்கிறான்னா, அரசியல்ல தோற்று போன கும்பல் இந்த ஒட்டுமொத்த கும்பலும் அரசியலற்ற கும்பல். ஒன்னா அரசியல் அற்ற கும்பல், அரசியல தெரியாது, ஒரு மண்ணு தெரியாது. இன்னொரு பக்கம் அரசியல்ல தோற்று போன கும்பல். அதனாலதான் டாக்டர் ராமதாஸ் போன்றவர்களுடைய அந்த பொன்மொழிகளை எல்லாம் எடுத்து வாயில போட்டுக்கிட்டு அப்படி மென்னுகிட்டே தெரியுதுங்க. நான் கேக்குறேன், பறையன் பறையன்னு சொன்னேன்ல, அந்த பையன் கலெக்டர் ஆயிட்டான், உன் புள்ள என்ன மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கு. பறையன் பறையன்னு சொன்னேன் இல்லையா, அவன் ஐபிஎஸ் ஆயிட்டான், நீதிபதி ஆயிட்டான். இந்த ஊருக்குள்ள எந்த முக்கிய பொறுப்பு இருக்கோ அங்க போய் கெத்தா நிக்கிறான். படிப்பு தாண்டா நம்ம சொத்து அப்படின்னு சொல்லி வளர்க்குறான். ஆனா நீ சாதி தாண்டா சொத்து, சாதி தாண்டா கெத்துன்னு உன் புள்ள பூரா ஜெயிலுக்குள்ள திரியிறான். உனக்கு தலைவனா இருக்கிறவன் புள்ள பூரா டாக்டரா படிச்சு மேல போயிட்டான், பேரம்பேத்தி வரையும் டாக்டரா படிச்சிருச்சு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எனக்காவது கொஞ்ச நேரம் யோசிச்சியா? நீ நாடக காதலை பத்தி அலச ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்க, அவன் அவன் வேலையை பார்த்து மேல போயிட்டு உன்னை பயன்படுத்திட்டு போறான். இந்த அடிப்படையான சாதி அரசியலை புரிஞ்சுக்கலன்னா இந்த நாட்டுல பலிகடாவே நீதான். பிற்படுத்தப்பட்ட இந்த ஒரு மண்ணும் தெரியாத அடிமைகள் நீங்க தான் இந்த நாட்டின் பலிகடாக்கள். ஆரிய பார்ப்பனியம் உங்களை பலி கொடுத்துதான் அது அதிகாரத்துக்கு போகுது. இதை புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ தெரிஞ்சுக்குவ. சாதி எப்படி தெரியுமா பெண்களை பார்க்கும்?
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய